ஹலோ நண்பா, மைக்கேல் ஜாக்சன் கூறும் வெற்றிக்கான ரகசியத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். இந்த உலகில் நீங்கள் மரியாதை அற்ற முறையில் நடத்தப்படுகிறீர்களா? உங்கள் உழைப்பிற்கு சரியான கூலி உங்களுக்கு கிடைக்கவில்லையா? நீங்கள் இன்று சந்திக்கும் புறக்கணிப்புகளும் அவமானங்களும் உங்களை உறுதியாக்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வெற்றிக்கான வெறி உங்கள் மனதில் நெருப்பாய் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த நெருப்பே உங்களை மாபெரும் வெற்றிக்கு முன்னெடுத்து செல்லும். நீங்கள் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் போராடிக் கொண்டு இருக்கும் சமயத்தில் வெற்றி உங்களை நோக்கி வரும். உங்களுக்குள் ஒரு நேர்மறையான உணர்ச்சிகளை ஏற்படுத்துங்கள். எதிர்மறையான மனிதர்களிடம் இருந்து விலகி நில்லுங்கள். உங்கள் கனவுகளை எண்ணி அதில் உங்கள் வாழ்க்கையை முதலீடு செய்யுங்கள். நீங்கள் இந்த உலகத்தை சிறந்ததாக உருவாக்க வேண்டும் என்றால் உங்களுக்குள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். இங்கு எவரையும் நாம் மாற்ற முடியாது. உங்கள் கனவை மனதில் வைத்து உங்களை நம்புங்கள். முயற்சியை செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு வெற்றி உறுதி. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்ததென்று நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.